Bigg Boss Tamil season 4 இப்போதான் வந்து பிக் பாஸோட எல்லா எபிசோட்ஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பிக் பாஸ் ஆரம்பிச்சு 5 வாரம் முடிவடைகிற இந்த நிலையில வந்து 2 எலிமினேஷன் நடந்திருக்கு. ஆக்ட்ரஸ் ரேகா அப்புறம் பாடகர் வேல்முருகன் அவர்கள். ஆனா இவங்க 2 பேரோட இடத்த ரீஃபில் பண்ற மாதிரி தான் வந்து முதல்ல ஆக்ட்ரஸ் அர்ச்சனா அவர்களை வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா விடுறாங்க. இவங்க வந்த பிறகு வீட்டுக்குள்ள பல மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது சண்டைகள் அதிகமாகுது. இவங்களை தொடர்ந்து இந்த வாரம் வந்து புது வரவா ஆக்ட்ரஸ் சுசித்ரா அவர்களும் வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. சுசித்ரா அவர்கள் வந்த பிறகு வீட்டுக்குள்ள இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பேசாத சில கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கேன் இந்த டைம்ல இந்த வீக் வந்து எலிமினேஷனுக்காக நாமினேட் ஆன அந்த 7 பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரி, சனம் செட்டி, சோம், சுரேஷ் சக்கரவர்த்தி, அர்ச்சனா, அனிதா, அப்புறம் பாலாஜி. இவங்கள இருந்து இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பங்கள் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா ஒரு க்ளூ ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த வாரம் சுரேஷ் சக்கரவர்த்தி தான் எலிமினேட் ஆகி போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நாட்களே வந்து வீட்டுக்குள்ள சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ணது வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி அப்படின்னு தான் சொல்லணும். அவர் தான் வந்து சண்டையை கிரியேட் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரா இருந்திருந்தாரு. ஆனா அதுவே வந்து அவருடைய மைனஸ் பாயிண்டா ஆயிடுச்சு. அதாவது இவர் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மத்த டீம்மேட்ஸை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இவர் இந்த வாரம் இவருடைய பிஹேவியரை பார்த்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேத்து கூட என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து அர்ச்சனா மேலேயும் சம்யுக்தா மேலேயும் கேப்ரியலா மேலேயும் இருக்கிற கோவத்தை அவர் சாப்பிட்ற சாப்பாட்டு மேல காமிச்சிருக்காரு. அதாவது இவங்க 3 பேர் தொட்ட எந்த பொருளையும் நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த குழம்பு போட்டுக்காம தயிரை ஊத்தி சாப்பிட்டு இருந்தாரு. இதை பார்த்த எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் இல்ல, ஆடியன்ஸ்க்கும் வந்து கோவம் வந்ததுனால ஆடியன்ஸ் எல்லாருமே முடிவெடுத்திருக்காங்க, கண்டிப்பா சுரேஷ் சக்கரவர்த்தி வீட்டுக்குள்ள இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் என்னன்னு தெரியல, மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லெஸ் ஓட்டிங்ல இருக்கிறது வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி. இந்த வாரம் சுரேஷ் சக்கரவர்த்தி அவர்கள் எலிமினேட் ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா அபிஷியலா யார் எலிமினேட் ஆறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மெட்ரோ பீப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க.